டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்தியால ஒரு மிகப்பெரிய ஆட்டோமொபைல் நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் சமீபத்தில் டிமர்ஜரை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது Tata Motors, Tata Motors Passenger Vehicle Limited அப்படின்னும் Tata Motors Commercial Vehicle Limited அப்படின்னும் ரெண்டா ஸ்பிளிட் ஆக போறதா தெரிவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து ஆல்ரெடி டாடா மோட்டார்ஸ்ல முதலீடு செஞ்சிருந்த முதலீட்டாளர்களுக்கு எல்லாமே அந்த டாடா மோட்டார்ஸ் அப்படிங்கிற பங்குகள் டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் லிமிடெடா கன்வெர்ட் ஆயிருந்தது. இதை தொடர்ந்து புதுசா கமர்ஷியல் வெஹிக்கிள் லிமிடெட் அப்படிங்கிற அந்த நிறுவனத்துக்கான பங்குகள் நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கான ரெக்கார்ட் டேட்டை தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நவம்பர் 12ஆம் தேதி எல்லா ஷேர் ஹோல்டர்ஸுக்குமே ஸ்பிளிட்டான டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் ஷேர்ஸ்க்கான பங்குகள் வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த டிமர்ஜர் எப்படி நடந்தது, யாருக்கெல்லாம் புதுசா டாடா மோட்டார்ஸோட கமர்ஷியல் வெஹிக்கிள் ஷேர்ஸ் கிடைக்க போகுது, எந்த சதவீதத்துல அது கிடைக்கும், என்ன பிரைஸ் பேண்ட்ல அதை எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். டாடா மோட்டார்ஸ் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்தியால ரொம்ப பிரபலமான ஒரு நிறுவனமா இருந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்துக்கு சில வருஷங்களா அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படிங்கிறத பாக்குறோம். ஸ்டாக் மார்க்கெட்லயும் அவங்களோட பங்குகள் வந்து கொஞ்சம் வொலட்டைலா இருந்ததை பாக்குறோம். ஸோ இதை தொடர்ந்து அவங்க ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, எங்க கம்பெனியை நாங்க டிமர்ஜ் பண்ண போறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. பொதுவா இந்த டிமர்ஜர் எப்ப நடக்கும் அப்படின்னா, ஒரு கம்பெனி பெருசா வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு கீழே நிறைய பிசினஸஸ் போயிட்டு இருக்கு, ஸோ அது எல்லாத்தையுமே இண்டிவிஜுவலா நம்ம வந்து செப்பரேட் பண்ணணும் அப்படிங்கும்போது தான் டிமர்ஜர் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் டாடா மோட்டார்ஸும் டிமர்ஜர் அனௌன்ஸ் பண்ணாங்க. எதன் அடிப்படையில் அப்படின்னா, எங்களோட பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையுமே ஒரு என்டிட்டியாகவும் எங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே அதோட பிஸ்னஸ் எல்லாமே ஒரு என்டிட்டியாகவும் பிரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதனால ஒரு பேசஞ்சர் வெஹிக்கிள் அப்படிங்கிற செக்மெண்ட்ல ஏதாவது ஒரு ஏற்ற இறக்கம் வருது, ஒரு பேட் நியூஸ் வருது அப்படின்னா அது ஒட்டு மொத்தமா டாடா மோட்டார்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை பாதிக்காது. அந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் லிமிடெட் அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட என்டிட்டி மட்டும்தான் பாதிக்கும். பங்குச்சந்தையிலையும் அதோட தாக்கம் அதே மாதிரி தான் இருக்கும். சிமிலர்லி இதே மாதிரி தான் டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள்லையும் கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படிங்கிற செக்மெண்ட்ல எந்த ஒரு ஏற்ற இறக்கம் வந்தாலும் சரி, இல்லை அரசாங்கம் ஏதாவது புதிய திட்டங்களை அறிவிக்கிறாங்க அப்படின்னாலோ, இல்லை ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கிற சலுகைகள் எதையாவது ரிமூவ் பண்றாங்க அப்படின்னாலோ அதனுடைய தாக்கம் ஆட்டோமேட்டிக்கா பிசினஸ்ல இருக்கும் இல்லையா? அந்த தாக்கம் அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமா டாடா மோட்டார்ஸை பாதிக்காம குறிப்பா இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படிங்கிற என்டிட்டியை மட்டும் பாதிக்கும். பங்கு சந்தையிலும் அதே மாதிரி தான் அவங்களோட ஷேர் பிரைஸ்ல ஒட்டுமொத்தமா அந்த பங்குகளை பாதிக்காம குறிப்பிட்ட செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த பங்கு மட்டும் பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் டாடா மோட்டார்ஸ் டிமர்ஜருக்கு பின்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான ஸ்டோரியாகவும் பார்க்கப்படுது. இந்த டிமர்ஜரை அக்டோபர் 1ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அக்டோபர் 14ஆம் தேதி அதுக்கான ரெக்கார்ட் டேட்டாவும் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெக்கார்ட் டேட் அப்படிங்கும் பட்சத்தில் அக்டோபர் 14ஆம் தேதி நிலவரப்படி யார் கையிலெல்லாம் டாடா மோட்டார்ஸோட பங்குகள் இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் 1:1 அப்படிங்கிற அடிப்படையில் நாங்கள் ஸ்பிளிட் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 1:1 அப்படின்னா என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட டாடா மோட்டார்ஸோட பங்குகள் 10 இருந்ததுன்னா அதை ஸ்பிளிட் பண்ணி டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் பங்குகள் 10, டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியல் வெஹிக்கிள் பங்குகள் வந்து 10 உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த 1:1 டிமர்ஜர் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அக்டோபர் 14ஆம் தேதி படி உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டிஸ் ஷேர்ஸ் இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த ஸ்பிளிட் நடக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக எக்ஸிஸ்டிங்காக இருந்த டாடா மோட்டார்ஸ் அப்படிங்கிறது பெயர் மாற்றம் பண்ணி Tata Motors Passenger Vehicle Limited அப்படின்னு மாற்றினாங்க.
அதை தொடர்ந்து டாடா மோட்டார்ஸோட கமர்ஷியல் வெஹிக்கிள் லிமிடெட் வந்து எப்போ நமக்கு லிஸ்ட் ஆகும் அப்படின்னு முதலீட்டாளர்கள் எல்லாமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான ரெக்கார்ட் டேட் தான் நவம்பர் 12ஆம் தேதி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நவம்பர் 12ஆம் தேதி எல்லா ஷேர் ஹோல்டர்ஸுக்குமே யாரெல்லாம் அக்டோபர் 14ஆம் தேதி நிலவரப்படி டாடா மோட்டார்ஸ் பங்குகளை ஹோல்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள் பங்குகள் வந்து நான் 12ஆம் தேதி லிஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்கு. சரி, இதோட பிரைஸ் பேண்ட் என்னவா இருக்கும், கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு என்ன மாதிரி ஒரு பிரைஸ் பேண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது நமக்கு லிஸ்ட் ஆனப்ப தான் தெரியும். ஆனால் பல பொருளாதார நிபுணர்களும் சரி நிறுவனங்களும் சரி அவங்க ஒரு அனலைஸ் பண்ணி இந்த ரேஞ்சில் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதன்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா 320 ரூபாயிலிருந்து 470 ரூபாய் இந்த பிரைஸ் ரேஞ்சில் வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு பல ஆய்வு நிறுவனங்களும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மேபி இந்த பிரைஸ் ரேஞ்ச்குள்ள இந்த பேண்டுக்குள்ள வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான் சமீபத்தில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் அவங்களோட டிமர்ஜர் தொடர்பாக கொடுத்திருந்த முக்கியமான அப்டேட். ஸோ நவம்பர் 12ஆம் தேதி அவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள் பங்குகள் பங்குச்சந்தையில லிஸ்ட் ஆக போகுது. நீங்க டாடா மோட்டார்ஸ் ஹோல்டரா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த டிமர்ஜரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.